kovai Ramnagar பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் kovai மக்கள் சேவை மையம் சார்பில் சுயம் திட்டத்தின் கீழ் இருநூறு ஏழை எளிய பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் kovai தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தலைமை வகித்து பெண்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கினார். நிகழ்வில் உரையாற்றிய வானதி சீனிவாசன்,
மார்ச் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் தொடங்கணும். என்ன ஒரு நோக்கம் இருந்ததுன்னா, குறிப்பாக ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களை சார்ந்த பெண்களுக்கு குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் வெளியில வேலைக்கு போறது சிரமம். ஆனா வீட்டுல எனக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் டைம் கிடைக்குது. அதை பிரயோஜனமா நான் பயன்படுத்தி என்னோட குடும்பத்துக்கு கொஞ்சம் பணம் சம்பாரிச்சு நான் குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு நம்ம பகுதியை பொறுத்த வரைக்கும் இலவசமாக தையல் பயிற்சி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல உருவாக்கப்பட்டதுதான் சுயம் திட்டம். இந்த சுயம் திட்டம் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பஸ் பிடிச்சு போகணும், ஒரு ஆட்டோ பிடிச்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம உங்களோட குடியிருப்பு பகுதியிலிருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இலவசமா பயிற்சி மையங்களை துவங்கணும். அதுல kovai மாநகர் மாவட்டம் மட்டும் இல்லாம பக்கத்துல பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு அவங்கெல்லாம் ரெவென்யூ மாவட்டமா இருந்தாலும் கூட கொஞ்சம் தூரத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு, குறிப்பாக மலைஜாதி பெண்களுக்கெல்லாம் கூட இந்த இலவசமான தையல் பயிற்சியை தொடங்கணும். அவங்க சொன்ன மாதிரி பதினஞ்சு சென்டர் வச்சு ஆயிரத்தி இருநூறு பெண்களுக்கு வந்து இலவசமாக தையல் பயிற்சியை கொடுத்து அவங்களுக்கு மத்திய அரசாங்கத்தோட சர்டிபிகேட்டையும் கொடுத்தோம். அப்ப கொடுக்கும் போது என்ன தோணுச்சுன்னா, வெறுமனே பெண்களுக்கு பயிற்சி மட்டும் கொடுத்து என்ன பண்றது? அவங்க ஒரு மிஷின் வாங்கணும்னா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆகும். அந்த பத்துல இருந்து பதினஞ்சு ரூபாயை வந்து ஒரு மிஷின் வாங்குறதுக்கு கூட முதலீடு பண்ண முடியாத அளவுக்கு கூட பெண்கள் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு நாம ஒரு முயற்சி பண்ணி ஒரு இலவசமா ஒரு மிஷினையும் சேர்த்து கொடுத்துட்டோம்னு சொன்னா அவங்களுக்கு மீன் முதல்ல கொடுத்தா கூட மீன் பிடிக்கவும் கத்து கொடுத்த மாதிரி ஆயிரும். அதனால அவங்க எல்லாத்தையும் நாம சொந்த கால்ல நிக்க வைப்போம். சொந்த கால்லங்கிறது தையல் மிஷின் இருந்தா காலுக்கு தான் வேலை. அதனால உண்மையாகவே சொந்த கால்ல நிக்கணும்னா இன்னைக்கு தையல் இயந்திர கையில கிடைச்சாச்சுன்னு சொன்னா நீங்க காலாட்டிட்டே சம்பாதிக்கலாம்.
தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன் கூறுகையில்,
கடந்த சில காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் நேரடியாக மாநில தலைவர்களோ அல்லது முக்கிய தலைவர்களோ இதை பற்றி பேசாமல் அவர்கள் கட்சியில் இருக்கின்ற அடுத்த கட்ட தலைவர்களை பற்றி இதை பற்றியெல்லாம் பேசி வருகிறார்கள். ஒருவேளை அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய அமைச்சர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கூட்டணியில் இருப்பவர்கள் அவர்கள் சில சமயம் தேர்தலிலே அல்லது வெற்றியிலே மிகப்பெரிய பங்களிக்காவிட்டாலும் கூட அரசாங்கத்திலே அவர்களுக்கு பங்கு கொடுத்து அவர்களையும் ஒரு அரசோடு இணைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அப்படின்ன போது கூட அந்த அரசாங்கத்தில் கூட கூட்டணி கட்சிகள் ஒவ்வொருவருக்கும் பங்களித்து அவர்களையும் சேர்த்து அரசாங்கத்தை நடத்துவது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கம். இது வந்து மறைந்த முன்னாள் பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் காலத்திலிருந்து பிஜேபி பின்பற்றி கொண்டிருக்கிறது. இன்று மகாராஷ்டிரத்திலே மிகப்பெரிய தேர்தல் வெற்றியை பெற்றிருக்கிறோம். அங்கு தனிப்பெரும் கட்சியாக கடந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வந்த போதும் கூட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு மாநிலத்தினுடைய முதல்வர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தது பாரதிய ஜனதா கட்சி. இன்று திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் அரசாங்கத்தில் பங்கு கேட்பது என்பது தவறே கிடையாது. அவர்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. புத்துணர்வு முகாம் அப்படிங்கிறது கோயில் யானைகளுக்காக நடத்தப்படுவது. இப்போ வனவிலங்கு மோதல் அப்படிங்கிற இடத்துல நீங்க காட்டு யானைகள் வந்து நீங்க வந்து மனிதர்களுடைய வாழ்விடங்களுக்கு வந்து அதனால நம்ம coimbatore பகுதியில நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இது தொடர்பாக விவசாயிகளுடைய கோரிக்கையெல்லாம் கூட சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரிகளிடம் நானே வந்து போன மாசம் பேசினேன். இது எந்த மாதிரி வந்து சயின்டிஃபிக்கா வந்து இதை அப்ரோச் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் நம்ம யானை காரிடாருக்கு வந்து தனியா வந்து வழி சொல்றோம், இல்ல அகழிகள் வெட்டுறோம். ஆனாலும் இப்போது டெக்னாலஜி வாயிலாக மதுக்கரை பக்கத்துல ரயில்வே துறை வந்து இன்னைக்கு ட்ரோன் டெக்னாலஜி வாயிலாக யானைகள் பாதிப்பு இல்லாம பண்றதுக்கு வழி பண்றாங்க. மாநிலத்தினுடைய வனத்துறையும் குறிப்பாக சென்சிட்டிவ் பகுதிகளை கண்டறிந்து புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த வனவிலங்கு மனிதர் மோதலுக்கு தீர்வு காண வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இன்னொன்று, இந்த புத்துணர்வு முகாம் என்பது நடத்தப்படாமல் இந்த அரசாங்கம் நிறுத்தி வைத்திருக்கிறது. கோயில் யானைகளுக்கு புத்துணர்வு முகாம் என்பது மிக சிறப்பான ஒரு திட்டம். அந்த யானைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மன அழுத்தம், அவர்களுக்கு உடல் நலனுக்கு சார்ந்த பல்வேறு விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா வந்து கடந்த முறை ஆட்சியில அந்த புத்துணர்வு முகாம்ல நல்லா இருந்தது. இதை வேண்டுமென்ற திமுக அரசு வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது என்பதை உள்நோக்கம் கொண்டது. ஏன்னா அவங்களுக்கு கோயிலையும் பிடிக்காது, கோயில் யானையும் பிடிக்காது. அதனால அந்த புத்துணர்வு முகாமை நிறுத்தி வச்சிருக்காங்க. கோயில் யானைகளுக்கு மீண்டும் புத்துணர்வு முகாம் என்பது நடத்தப்பட வேண்டும். மாவட்டத்திலே பத்து தொகுதிகளை வென்றெடுக்க போவதாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பேசினதா நீங்க சொன்னீங்க. இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே இந்த பத்து தொகுதிகள் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றெடுக்க போவது போகிறது என்பதையும் நீங்க பார்க்க தான் போறீங்க. அதனால இந்த பத்து தொகுதி வென்றெடுப்பது அப்படிங்கிற இலக்கை வைத்து பாரதிய ஜனதா கட்சியும் வேலை செய்து கொண்டிருக்கிறது.
இது கூட்டணியோடவா இப்படி தனிச்சாங்கக்கா? கூட்டணி அமைச்சா இல்ல தனிச்சா?
எந்த எந்த கூட்டணியோட எந்த நேரத்துல எந்த மாதிரி கட்சிகள் தலைவர்கள் அப்படிங்கிறது எல்லாமே எங்களுடைய கட்சியினுடைய தேசிய தலைமை முடிவெடுக்கும்.
அக்கா, இப்போ.
தமிழகத்தில் நாங்கள் ஆட்சி அமைக்கின்ற பொழுது எங்களோடு கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் இது வந்து ஏதோ நான் சொல்லலைங்க, எங்கள் கட்சியினுடைய பழக்கப்படி எங்கள் கட்சி இதுவரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலே நடந்து கொள்கின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.